வணக்கம் சுபிக்ஷா.
வணக்கம் அண்ணா.
போன சுற்றுல சுபிக்ஷா பேசின காணொளி சமூக வலைதளங்கள்ல பரவலா போயிட்டு இருக்கு. இங்க நாங்க வந்து பேசுனது சங்கரா தொலைக்காட்சி சொல்லி தான் பேசணும்னு எங்க ஸ்கூலுக்கு ஒரு லெட்ரு மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு இவங்க கேட்டு அந்த காணொளி சமூக வலைதளங்கள்ல ரொம்ப பரவலாக பகிரப்பட்ட ஒரு காணொலியா வந்துட்டு இருக்கு. ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க.
நன்றி அண்ணா.
எல்லா சுற்றுகள்லையும் சிறப்பாக பேசுகிற சுபிக்ஷா ஓவிய சுற்றுல என்ன தலைப்புல பேச போறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க நேயர்கள் ஆவலோடு காத்திருக்கிறாங்க. ஓவிய சுற்று அப்படின்னு சொன்ன உடனே ஒவ்வொருத்தரும் வித்தியாசமான ஒவ்வொரு ஓவியங்களை எடுத்து கொண்டு வந்திருக்காங்க. சுபிக்ஷாவினுடைய ஓவியமும் பார்ப்பதற்கு வித்தியாசமான ஒரு ஓவியமாக தான் இருக்கு. இது என்ன, இதில் என்ன பேச போறீங்க அப்படின்னு இப்பயே கேட்டு அதை நாங்கள் வாங்குறதை விட நீங்கள் பேசும்போது கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். சிறப்பாக பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. சங்கம் வைத்து வளர்த்த தமிழை சங்கராவில் வளர்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். ஓவியம் என்பது கோடுகள் பேசும் கலை. இந்த ஓவியமோ கோடுகள் மட்டுமே பேசிய கோட்டோவியம். நாம் பார்க்கும் இந்த ஓவியத்தை தீட்டியவர் ஓவியர் திண்டுக்கல் தமிழ்பித்தன் என்னும் புனைப்பெயரை கொண்ட பூண்டி ஜெயராஜ் அவர்கள், தேவக்கோட்டை தேப்ரீத்தோப்பள்ளி ஓவிய ஆசிரியர். தூரிகையின்ற இந்த குழந்தை என்ன சொல்ல போகிறது? இந்த வளரும் சமுதாயத்திற்கு இந்த ஓவியம் எதை சொல்ல காத்திருக்கிறது தெரியுமா? பர்கர் என்றாலே வாயை பிளக்கும் பர்கர் பிரியர்களே, அந்த பர்கரே உங்களை சாப்பிட வாயை திறந்து வைத்திருக்கிறது. குப்பை உணவுகளில் சிக்கி மண்ணின் உணவை மறந்து மரண உணவில் நான் சுவைத்திருக்கும் நண்பர்களே, யாகாவராயினும் நாகாக்க என்று வள்ளுவன் எழுதி தந்தது உணர்வுக்கு பொருந்துவதை விட உணவுக்கு மிக பொருத்தமாக இருக்கிறது. இந்த ஓவியத்தில் வளைந்து தொங்குவது தூண்டில் முள்ளல்ல. மதுகெட்ட மானிடமே, மண்ணின் உணவை ஏன் மறந்தாய் என்று கேள்வி கேட்கும் தலைகீழாக இருக்கும் வினாக்குறிதான் அது. தமிழ் மரபின் உணவை மறந்த நம்மை பார்த்து சிரிக்கிறது அந்த அந்நிய உணவு. அந்த போலி புன்னகையில் சிக்கி தவிக்கிறது நமது வளரும் தலைமுறை. அந்த போலி புன்னகையில் சிக்கி தவிக்கிறது நமது வளரும் தலைமுறை. உற்று கவனியுங்கள், துரித உணவின் மீது உள்ள மோகத்தில் குழந்தைகள் அதை விட்டுவிட முடியாமல் தொங்கிக் கொண்டிருக்கும் அவலத்தை. உணவே மருந்தென வாழ்ந்த நமது தமிழர் மரபில் அஜினமோட்டோவே உணவு என்று மாறிவிட்டது. அந்த சுவையில் மயங்கி மகிழ்ச்சியில் திளைத்திருக்கிறோம். சமையற்கலையில் தேர்ந்த நலன் பரம்பரையில் வழிவந்த தலைமுறை நாம் இன்று பீசா கடைக்கு வழி கேட்கும் தலைமுறையாக மாறிவிட்டோம். நலனையும் மறந்து விட்டோம், உடல் நலனையும் மறந்து விட்டோம். ருசியை தேடி ஆரோக்கியத்தை தொலைத்து கொண்டிருக்கும் என் அன்பான அக்கா அண்ணன்களே, சின்னம்மாவையும் பெரியம்மாவையும் மறந்து ஷவர்மாவை விரும்பும் அன்பு தம்பி தங்கைகளே, பண்ணு மேல பண்ணு வச்சு அதுக்குள்ள தக்காளியையும் வெள்ளேரி பிஞ்சையும் ஒளிச்சு வச்சு, சேர்க்க கூடாததெல்லாம் சேர்த்து வச்சு, அது மேல கொஞ்சம் எள்ளையும் தெளிச்சு, அதை வாய்க்குள்ள வைக்க முடியாத அளவுக்கு 1.5 அடி உயரமாக்கி, திறக்க முடியாத வாய்க்குள்ள திணிக்க முடியாம திணிச்சு, அதை கீழே சிந்தாம சாப்பிட்டு நம் நாட்டிற்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கும் சாதனையாளர்களே, மேலை நாடுகளில் பிறந்த துரித உணவுக்கும் நம் மரபணுவுக்கும் சம்பந்தமில்லை என்று உங்களுக்கு தெரியுமா? கேப்பை சாப்பிடும் தமிழர் மரபில் கிடைத்த குப்பையெல்லாம் இன்று நாம் தொப்பையில் போட்டு நமக்கு நாமே ஆப்பை வைத்துக் கொள்கிறோம் என்பதாவது தெரியுமா? நாம் சாப்பிடும் துரித உணவில் வணிகம் நுழைந்து விட்டது. வணிகம் நுழைந்தாலும் பரவாயில்லை, விஷமும் கலந்திருக்கிறது என்பதையாவது புரிந்து கொள்ளுங்கள். எல்லாம் புரிகிறது, பிளீஸ் இன்னைக்கு மட்டும் மம்மி என்று சிறப்பு அனுமதி வேறு. வாயில் நுழையாத பர்கரை சாப்பிட்டால் தான் வாயில் நுழைகின்ற திருக்குறளே மனப்பாடமாகிறது. ஏனென்றால் சுவை எப்படி? சுவைக்கு ஒரு மருந்து, நீண்ட நாட்கள் வைத்திருக்க ஒரு மருந்து, வணிகமயமாக்க ஒரு மருந்து, வாசத்திற்கு ஒரு மருந்து என்று இருந்தால் சுவை அதிகமாகத்தானே இருக்கும். பெயர் தெரியாத ரசாயனங்கள் அதிகமாகிவிட்டது, அதனால் ருசியும் சற்று அதிகமாகவே இருக்கிறது. சினிமாவில் மட்டுமே வந்து போன புற்றுநோய் இன்று தெருவில் ஒருவருக்கு வந்து கொண்டிருக்கிறது. சினிமாவில் மட்டுமே வந்து போன புற்றுநோய் இன்று தெருவில் ஒருவருக்கு வந்து கொண்டிருக்கிறது. நமது அடுத்த தலைமுறையை அழிக்க வந்த உணவு அரக்கன் இவன்தான். பாக்கெட்டுகளில் கிடைத்த உணவுகள் எல்லாம் இன்று பக்கெட்டுகளில் வாளி வாளியாக, வாழை இலையில் சாப்பிட்ட தலைமுறையெல்லாம் இன்று வாளிகளில் வாங்கி சாப்பிடும் தலைமுறையாகிவிட்டோம். அன்று அடுப்பு எரிந்தது, சோறு வெந்தது. இன்றோ வேகாத சோற்றை சட்டியில் வறுக்க அடுப்பும் எரியுது, அதோட சேர்ந்து சட்டியும் எரியுது. எரிகிற சட்டியோட சோறும் எரியுது. எரிந்த சோற்றை தின்று நாம் வயிறும் எரியுது. என் தூண்டிலுக்கு சிக்கி விடாதீர்கள், உங்கள் தலைமுறையை அழிக்க வந்த உணவு அரக்கன் என்று இந்த ஓவியம் சொல்வது நம் கண்முன்னே தெரியுது. இந்த ஓவியத்தை ஹோட்டல் மனுக்காடில் போட்டால் கூட அதிலேயும் ரெண்டு ஆர்டர் செய்து சாப்பிட்டு விட்டு மேலே இருக்கும் தூண்டில் முள்ளெங்கே என்று கேட்டால் கூட ஆச்சரியமில்லை. துரித உணவை சாப்பிட்டு அவ்வளவு விரைவாக எங்கே பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்ற கேள்வி உங்கள் முன் வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சுபிக்ஷா, ஒரு வித்தியாசமான ஓவியம், ஒரு விறுவிறுப்பான செய்கைகளோடு கூடிய உரை, ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க.
நன்றி அண்ணா.
ரொம்ப அழகா அந்த ஓவியத்தினுடைய அந்த ஒப்புமைகளை சொல்லி நடைமுறை வாழ்வியலோடு அதை இணைச்சு ரொம்ப அழகா பேசியிருக்கிறீங்க. என்ன கருத்துக்களை சொல்ல போறாங்க அப்படின்னு கேட்கலாம்.
நன்றி அண்ணா.
முதல்ல அன்பு அண்ணன், மூத்த பத்திரிகையாளர் மைப்பா அவர்கள்.
இல்லை, இதில் ஒரு பெரிய சமூக சிந்தனை இருக்குது, ஒரு சோஷியல் மெசேஜ். அதாவது இவங்க பேசுகிறாங்க, நம்ம இந்த அரங்கம் அந்த மாதிரி ஒரு இடத்துல போயிட்டு அந்த பர்கரு அந்த இதெல்லாம் சாப்பிட்டா தான் அது ஒரு ஃபேஷன். அடுத்தவன் மதிப்பான்னு. பர்கர் சாப்பிட்றதுலையா மரியாதை இருக்குது?
அது ரொம்ப ஆழ்ந்த சிந்தனைக்குரிய கேள்வி. இதனால் எத்தனை பேர் மாறுறான்னு இல்லை, எந்த விதை விருட்சமாகும் அப்படின்னு தெரியாது. உங்களுடைய பேச்சு எத்தனை பேருடைய இதயத்தை கலக்கும், எத்தனை பேரை வந்து உள்ளே போய் இது ஸ்கேன் மாதிரி ஊடுருவோன்றதெல்லாம் இல்லை. பேச்சுக்கு வலிமை இன்றைக்குன்ட்டு இல்லை, அது நாளைக்கு கூட புரட்சிகளை செய்யலாம். அது நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயங்கள்.
நன்றி ஐயா.
கிளாஸ் நல்லா இருந்தது.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய வழிகாட்டி அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
சுபிக்ஷா வந்து இதுவரைக்கும் பல சுற்றுகள் பேசியது அங்காடியில் போய் ஒவ்வொரு பொருள் எடுக்கிற மாதிரி, இப்போ சுபிக்ஷாக்குள்ளேயே போன மாதிரி இருக்கு.
நன்றி ஐயா.
கருத்தா பிரமாதம், ப்ரசன்டேஷன் வெளிப்பாடா சிறப்பு, மொழி நடையா அதை விட என்னன்னா கரண்ட் சமூகம் அதில் வரணும். தூக்கி சாப்பிட்டா இன்னைக்கு சுபிக்ஷாக்கு வந்து ஒரு நிமிஷம் இடைவிடாது எல்லாரும் ஒரு கைத்தட்டு கொடுங்க.
நன்றி ஐயா.
அதில் எது தெரியுமா எந்த ப்ரோக்ராமில் உச்சம் தொட்டது? இன்னைக்கு மட்டும் எஸ்கியூஸ் கேட்டுட்டு திருக்குறள் சொன்னா கூட பர்கர் சாப்பிட்டு அப்படிங்கிறது. அந்த பாக்கெட்டுக்கு பதிலாக பக்கெட்டு, அந்த அதெல்லாம் டாப் கிளாஸ்ரா. நீங்கள் எல்லாமே இந்த சுற்றுல இந்தியன் கிரிக்கெட் டீம் மாதிரி ஆயிடுச்சு. அடித்தா எல்லா பேரும் ஃபஸ்ட்டு மேட்ச்சில் அவன் 100 இவன் 100 அவன் 100, ஸ்கோர் போர்டை பார்த்தா எல்லாரும் அடித்து என்னடா ஒன் டேல எப்படிடா 400 வந்தது, நான் போகிறேன் வரவன்லாம் அடிக்கிறாங்கிற மாதிரி பர்கரில் வரைக்கும் எல்லாமே டாப் தான். சூப்பர்.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. இரண்டு நடுவர்களும் உற்சாகமான மதிப்புரைகளை வழங்கி இருக்கிறாங்க. சுபிக்ஷா ரொம்ப அழகா ஆழமா பேசியிருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல் சுபிக்ஷாவுக்கு.
நன்றி அண்ணா.
தொடர்ந்து அடுத்தடுத்த சுற்றுகள்ல இன்னும் சிறப்பாக பேச வாழ்த்துக்கள்.